கோவையில் சமூக நீதி கூட்டமைப்பு சார்பாக நடைபெற்ற மகளிர் தின விழாவில் தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பல்வேறு சமூக நலத்திட்டங்களை செயல்படுத்தி வரும் தமிழக முதல்வருக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டது. கோவையில் சமூக நீதி கூட்டமைப்பு மற்றும் எக்கனாமிக் சேம்பர் இணைந்து மகளிர் தின விழா கோவை உக்கடம் பகுதியில் உள்ள தாஜ் டவர் அரங்கில் நடைபெற்றது. காலை முதலே நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் முன்னதாக பெண்களுக்கு மருத்துவ முகாம் மற்றும் கண் சிகிச்சை முகாமும் நடைபெற்றது. முகாமை ஆடிட்டர் முகமது கலிமுதீன் துவக்கி வைத்தார். தொடர்ந்து சமூக நீதி கூட்டமைப்பு மற்றும் சமூக சங்கத்தின் கருத்தரங்கமும் நடைபெற்றது. சமூக நீதி கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் டாக்டர் GM Mohammed Rafiq தலைமையில் நடைபெற்ற இதில் தலைவர் ராம வெங்கடேஷ் மற்றும் பொருளாளர் அருள்தாஸ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் கலந்து கொண்ட பெண்கள் கூறுகையில், தமிழகத்தில் பெண் கல்வியை ஊக்குவிக்கும் விதமாக அறிவித்த திட்டங்கள் மகளிர் உரிமை தொகை, பெண்களுக்கான இலவச பேருந்து திட்டம் என பெண்களுக்கான பல்வேறு திட்டங்களை அறிவித்த தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி தெரிவிப்பதாக கூறினர். தொடர்ந்து மாலை சமூக நீதி கூட்டமைப்பு சார்பாக சமத்துவ இப்தார் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் காங்கிரஸ் சிறுபான்மை பிரிவு மாவட்ட தலைவர் உமர் கத்தாப், கவிஞர் குரு நாகலிங்கம், லயன்ஸ் முன்னாள் ஆளுநர் ஆறுமுகம், ஜெகன், புலவர் பழனிசாமி, சுரேஷ், மார்டின், குரூஸ் மேரி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
பெண்கள் தின விழாவை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். இந்த திருவிழாவானது வெறும் திருவிழா அல்ல, மாறாக பெண்களின் பொருளாதார மற்றும் கல்வி, தொழில் அடிப்படையிலும் மற்றும் சமூக ரீதியிலும் பெண்களின் வாழ்வு உயர இந்த திருவிழாவை நாங்கள் வேண்டுகிறோம். குறிப்பாக 1917 இருந்து கொடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை நமது தமிழ்நாடு அரசால் நலத்துறையின் வழியாக பல சலுகைகளை நமது பெண்கள் பெற்றிருக்கிறார்கள். அதற்காக இந்த பெண்கள் தின விழா நமது நாட்டின் மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு நன்றி கூறும் விழாவாக சிறப்பித்து கொண்டாடுகின்றோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலே உலக மகளிர் தின வாழ்த்துக்களை அனைவருக்கும் கூறிக்கொள்கிறோம். இன்றைய காலகட்டத்தில் நம்மளுடைய தமிழகம் எங்கும் பெரும்பான்மையான பெண்கள் மற்றும் வளரிளம் பெண்களுக்கு நம்மளுடைய தமிழக முதல்வர் பல்வேறு திட்டங்களை அவர் வகுத்து கொடுத்திருக்கிறார்.
ஒரு கை தூக்கி விடுகிற அளவுக்கு இந்த சமூக நீதி கூட்டமைப்பை வழிநடத்துவது என்று சமூக நீதி கூட்டமைப்புடைய நிர்வாகிகள் உறுதிமொழி எடுக்கிற நிகழ்ச்சி நடைபெற்றது. பெண்களை கௌரவிக்கும் வகையிலே அவர்களுக்கு சாதனை பெண்கள் விருது வழங்கி கௌரவிக்கப்படுத்தப்பட்டது. வரும் காலகட்டத்தில் பெண்களுக்கு சுயதொழில் ஏற்படுவதற்கு, சுயதொழிலை உருவாக்கி தருவதற்கு மானியத்துடன் கடன் வசதி பெற்றுத் தருவது, தொழில் உருவாக்கி தருவது, இல்லாவிட்டால் அவர்களுக்கு ஏற்கனவே செய்கிற தொழிலுக்கு ஊக்கமளித்து அதற்கு உண்டான பின்பலத்தை சமூக நீதி கூட்டமைப்பினுடைய நிர்வாகிகள் மூலமாக செய்வது.